வணக்கம். Akila vaikundam அவர்களின் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் RJ ஜீனத் சபிஹா. இச்சிறுகதையின் தலைப்பு தோழி அவள். அவசரமாக தன்னை கண்ணாடியில் சரி பார்த்தபடி வெளியே வந்த ரதியின் கால் கட்டை விரல் கதவு நிலைவாசலில் இடிக்க தன்னையும் அறியாமல் ஆ என கத்தினாள். நகம் பெயர்ந்து ரத்தம் துளிர்ந்தது. என்னாச்சு என்று கேட்டபடி உள்ளிருந்து வந்த அவளின் அக்கா ரத்னா, பார்த்து போமாட்டியா, கண்ணென்ன பின்னாடியா வச்சிருக்க என்று அவளை திட்டியபடி ஒரு ஈர துணியை எடுத்து வந்து அவளின் கால் கட்ட விரலை கட்டினாள். ரொம்ப வலிக்குதா என அக்கறையுடன் கேட்டவள், கண்டிப்பா நீ போய் கதிரை பார்த்துதான் ஆகணுமா என மீண்டும் கேட்டாள். இதழ் பிரிக்காமல் மௌனமாக ஆமாம் என தலையசைத்தாள் இவளும். எக்கேடோ கெட்டுப்போ, எனக்கென்ன, நல்லது சொன்னா இந்த காலத்துல யார் கேக்குறாங்க பாரு, இப்ப வெளியே போகும்போது தடங்கல், காலில் கூட காயம், எல்லாம் இந்த அம்மாவை சொல்லணும், உன்னை என் தலையில கட்டிட்டு அவங்க நிம்மதியா இருக்காங்க என்றாள் வாய்க்குள் முணுமுணுத்தபடி. அவள் உள்ளறைக்கு சென்றுவிட இவள் மீண்டும் கதிரை காண போகலாமா வேண்டாமா என மனதிற்குள் ஒரு பட்டிமன்றம் நடத்தினாள். ரதி பிரியா திருமணமாகி 4 ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் திருமணமான சில மாதங்களிலேயே கணவன் பிரகாஷுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் கணவனை பிரிந்து தனது தாய் வீட்டிற்கு வந்துவிட்டாள். அவளின் தாய் தந்தையின் வீடு வால்பாறை மலைப்பிரதேசத்தில் உள்ள ஒரு எஸ்டேட்டில் தொழிலாளர்கள் தங்குவதற்காக தரப்படும் ஒரு தொகுப்பு வீடு. இவளும் இவளின் சகோதரியும் படித்து வளர்ந்தது எல்லாமே கோவையில்தான். சிறு வயதிலிருந்தே ஹாஸ்டல் வாசம் என்பதினால் யார் மீதும் பெரிதாக பற்று கிடையாது. இவளின் சகோதரி ரத்தினா உடன் படித்த ஒருவரை காதலித்து பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்து கொண்டு கோவையிலேயே செட்டிலாகிவிட இவளுக்கும் ரத்னாவின் கணவர் வழியிலேயே ஒருவரை தேர்வு செய்து மணம் முடித்து வைத்தனர். ஆனால் அவர்களுக்கு மன பொருத்தம் இல்லை. இவளின் ரசனை வேறு, எண்ணங்கள் வேறு. பிரகாஷின் ரசனை வேறு, எண்ணங்கள் வேறு. அவனின் எண்ணம் பெண்கள் என்றால் வீட்டில் வேலை பார்ப்பது, கணவரை பராமரிப்பது, இது போல பல கெடுபடிகள் நிறைந்தது. இவளின் எண்ணம் பெண் என்றால் சுயமாக முடிவெடுக்க வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும், தான் ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், யாரையும் சார்ந்து வாழக்கூடாது என்பது போல ஒரு எண்ணம். ஆரம்பத்தில் இதனாலேயே அவர்களுக்குள் நிறைய கருத்து வேறுபாடுகளினால் சண்டை வர ஆரம்பித்தது. இந்நிலையில் அவள் கர்ப்பம் தரித்திருப்பது அவளுக்கும் அவளின் குடும்பத்தாருக்கும் தெரிய வந்தது.
ஒட்டுமொத்த குடும்பமே சந்தோஷத்தில் குதூகலித்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக அவளுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டது. இவள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையினால் தானாகவே கருவை கலைத்து விட்டாள் என்று தவறாக புரிந்து கொண்ட பிரகாஷ் அவளிடம் சண்டை போட வாக்குவாதம் முற்றிய தருணத்தில் கடும் கோபத்தில் அவளை அடித்து விட்டான். கருச்சிதைவினால் ஏற்பட்ட மன அழுத்தம், உடல் சோர்வு, கணவனின் பாராமுகம், தனிமை என பல போராட்டத்தில் சிக்கி தவித்த ரதி கடைசியில் அடைக்கலமானது தனது தாய் வீடு. அவளின் தாய் வீடு வந்தவுடன் அவள் உடல் நலம் தேரவும் அவளின் அடுத்த கட்ட முடிவு பிரகாஷுக்கும் அவளுக்கும் உண்டான மனமுறிவு மட்டுமே என விவாகரத்திற்கு நீதிமன்றத்தின் படியேறினாள். தற்சமயம் வரை விவாகரத்து வழங்க பிரகாஷ் முன் வராத காரணத்தினால் நீதிமன்றத்தில் விவாகரத்து நிலுவையில் உள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக தோழி ஒருத்தியின் மூலமாக இவளுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்க இன்று கை நிறைய சம்பளம். ஆரம்பத்தில் ஹாஸ்டலில் தங்கி இருந்தவள் பின்பு தன் சகோதரியின் பிடிவாதத்தினாலும் பாசத்தினாலும் தன் சகோதரியின் வீட்டில் வந்து தங்கி வேலைக்கு சென்று வருகிறாள். பணி செய்யும் இடத்தில்தான் கதிரின் பழக்கம் சக பணியாளர். கதிருக்கு இவளை பற்றி முழுவதும் தெரியாவிட்டாலும் திருமணமான பெண் கணவரை பிரிந்து இருக்கிறாள் என்பது மட்டுமே தெரியும். அதனாலேயே ஒருவித தயக்கத்துடனும் இடைவேளை விட்டும் பழகினான். இவள் ஒரு படி மேலே சென்று சற்று ஒதுக்கத்துடனே அவனிடம் பழகினாள். அதனாலோ என்னவோ கதிருக்கு அவளிடம் தேடி சென்று பேசுவதும் அவளை வம்புக்கு இழுப்பதும் வாடிக்கையாகி போனது. ஒரு நாள் வழக்கம் போல எல்லார் முன்பும் அவளை அதிகப்படியாக கேலி செய்துவிட அவள் முக வாட்டத்துடன் தனியே சென்று அமர்ந்து கொண்டாள். இதை கவனித்த கதிர் சிறிது நேரம் கழித்து தனிமையில் அவளிடம் மன்னிப்பும் கோரினான். சாரிங்க, நான் விளையாட்டா பண்ணினேன், இது போல இனி எப்போதும் உங்களிடம் நடந்து கொள்ள மாட்டேன், என நண்பனா ஏற்றுக்கொள்ளுங்க என கூறினான். அவன் கூறுவதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ரதி எதுவும் பேசாமல் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டாள். அதன் பிறகு கதிர் எப்பொழுது எதிர் வந்தாலும் அவள் பாராமுகமாக சென்று விடுவாள். ஆனால் கதிரோ எதிர்மறையாக அவளை பார்த்ததும் புன்னகைத்தான். இப்படியாக நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அவர்கள் பணி செய்யும் அலுவலகத்தில் ஒரு பார்ட்டி கொண்டாடப்பட்டது. அந்த பார்ட்டி முடிய நேரமானதால் அங்கு பணிபுரியும் சில பெண்களின் போக்குவரத்திற்காக என்ன செய்ய என அனைவரும் யோசிக்கும் பொழுது பணி செய்யும் ஆண்கள் தானாகவே முன்வந்து ஒவ்வொருவரையும் அவர்களின் வீட்டில் சேர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். அப்படியாக கதிரும் ரதியை அழைத்து செல்ல தயாராகும் பொழுது ரதி அதை மறுத்துவிட்டு ஆட்டோ இல்லை என்றால் கால் டாக்ஸியில் சென்று கொள்கிறேன் என மிக பிடிவாதமாக இருக்க அவளுக்காக ஒரு கால் டாக்ஸி வரவழைக்கப்பட்டது.
அந்த நேரத்தில் அவளை தனியாக அனுப்ப மனமில்லாது கூட பணிபுரியும் சக பெண்களை கதிர் ரதியுடன் செல்லும்படி கூறினான். அவர்களின் வீடும் ரதி பிரியாவின் வீடும் எதிர்ப்புறம் எதிர்ப்புறம் என பெண்கள் மறுத்துவிட வேறு வழியில்லாமல் அவளை தனிமையில் கால் டாக்ஸியில் அனுப்பிவிட்டு அவனது இரு சக்கர வாகனத்தில் கால் டாக்ஸியை இவன் பின்தொடர்ந்து செல்லலானான் அவளின் வீடு வரை. இதை கவனித்துக் கொண்டிருந்த ரதியின் மனதில் முதல் தடவையாக கதிரின் மேல் நல்ல அபிப்பிராயம் தோன்றியது. அன்று முதல் அவளும் அவனை எதிர்கொள்ளும் பொழுதெல்லாம் புன்னகையை பரிசளிக்க ஆரம்பித்தாள். இப்படியாக அவர்களின் நட்பு ஒரே பாதையில் பயணித்தது. ஒரு நாள் அலுவலக வாசலில் 30 வயது மதிக்கத்தக்க யாரோ இரு ஆண்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை பார்த்த கதிர் அவளின் அருகினில் செல்ல முன்பே அவள் அந்த ஆண்கள் வந்த 4 சக்கர வாகனத்தில் ஏறி சென்று விட்டாள். அதன் பின் ஒரு வாரம் அவள் அலுவலகம் வரவில்லை. கதிருக்கோ அவளுக்கு என்னவாயிற்று என்று தெரிந்து கொள்ள மனம் பரபரப்பியது. ஆனால் அவளின் சக தோழியை விசாரிக்க அவள் வேலையை ராஜினாமா செய்து விட்டாள் என கூறினாள். அவளிடம் ரதி அலைபேசி எண்ணை வாங்க ஒரு தயக்கம். இதற்குள்ளாக கதிருக்கு பெங்களூருக்கு பணிமாற்றமும் வர எங்கே அவளை காணாது சென்று விடுவோமோ என்கிற பயம் முதலில் தோன்ற ஆரம்பித்தது. அந்த வார கடைசியில் அவளை தேடி அவளின் சகோதரி வீட்டிற்கே சென்று விட்டான். காலிங் பெல் அடித்து காத்திருக்க கதவை திறந்தது ரதி பிரியாவேதான். அவள் முகத்தில் அப்பட்டமாக அதிர்ச்சி. அதிர்ச்சியையும் தாண்டியும் வேறொரு வித்தியாசம் அவனுக்கு உள்ளே வர வழி விட்டவள், என்ன கதிர் இவ்வளவு தூரம், ஏதாவது முக்கியமான விஷயமா என கேட்டாள். வீட்டில் யாரும் இல்லையா? வார கடைசி என்பதால் அக்காவின் குடும்பம் ஷாப்பிங் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. ஏதாவது குடிக்கிறீங்களா? இல்லை வேணாம், இந்த வழியா வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு. ஓ சரி சரி சரி. நீ ஏன் வேலையை ராஜினாமா செய்த என நேரடியாக கேட்டான். வீட்டில் வேணான்னு சொல்லிட்டாங்க. வீட்டிலனா? கணவர், அவரோட குடும்பம். அப்போ ஆபீஸ் வாசல்ல பார்த்தது? அக்காவோட கணவரும் என்னுடைய கணவரும். ஓ சரி, அதுக்காக ஏன் ரிசைன் பண்ணணும், ஒர்க் பண்ணலாமே என ஏமாற்றத்தை மறைத்தபடி கேட்க அவளிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. ரதி, ரதி பிரியா என இவன் அருகில் செல்ல திரும்பியவளின் முகத்தில் அந்த வேறொரு வித்தியாசம் கண்ணில் பட்டது. வலது கன்னத்தில் ஆழமான ஒரு காயம், உதட்டு கீழ் உதடு சிறிதளவு கிழிந்து கண்களுக்கு கீழ் கருமை நிற இரத்தக்கட்டு. ஹே என்னாச்சு என அவளின் தாடையை தொட்டு பார்க்க முயல நாசுக்காக நகர்ந்தவள் அருகினில் இருந்த சோபாவில் சென்று அமர்ந்தாள். எங்க வீட்டுல எல்லாருமே அவரோட சேர்ந்து வாழ சொல்றாங்க. நான் முடியாதுன்னு மறுத்துட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு ஆபீஸ் வாசல்ல வச்சு என்னை கூப்பிடும்போது, அதுவும் அக்கா கணவர் முன்னாடி முழுசா மறுக்க முடியல.
அவங்களோட கிளம்பி வந்துட்டேன். எல்லாரும் புத்தி சொல்லி அவரோட அனுப்பி வச்சாங்க. 2 நாள் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்பவும் போலதான் போயிட்டு இருந்தது. 2 நாளைக்கு முன்னாடி தான் நைட்டு என்று தயங்கியவள் ஒரு மூச்சை இழுத்து விட்டபடி கண்ணீரையும் துடைத்து விட்டு கொண்டு அருகில் இருந்த ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து பருகினாள். 2 நாள் முன்னாடி நைட்டு என கூறி தயங்கியவள் புரிந்தது என்பது போல் கதிர் தலையசைக்கவும் அதே தயக்கத்தோடு, எனக்கு இன்னைக்கு விருப்பம் இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும்னு சொன்னேன். ஆனா அவர் ஒத்துக்கல. என்னை பலவந்தமா புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சாரு. நான் அதுக்கு போராட ஆரம்பிக்கவும் என்னை பயங்கரமா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வலி தாங்காம நான் கத்த ஆரம்பிச்சேன். ஆனா என் மாமனார் மாமியார் கூட புருஷன் பொண்டாட்டி சண்டையில நாங்க தலையிட முடியாது, பொண்டாட்டி நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவன் உன்கிட்ட வராம வேற யார்கிட்ட போவான் என்று அவர் நடந்துகிட்டதுக்கு நியாயம் கற்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட அக்காவோட கணவருக்கு ஃபோன் பண்ணி நான் அவரோட சேர்ந்து வாழலைன்னா என்னோட அக்காவையும் தள்ளி வைக்க சொல்லி மிரட்டுறாங்க. காலையில என் வீட்டுக்கு வந்த என் நிலைமையை பார்த்த என் அக்கா ஒரு 4 நாள் கழித்து அனுப்பி வைக்கிறேன்னு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டா. இந்த 4 நாள்ல நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். எனக்குன்னு இது வரைக்கும் மனசு விட்டு பேசக்கூட ஒரு ஃப்ரெண்டு கிடையாது. யார்கிட்டையும் சொல்லக்கூட முடியல. உன்னை பார்த்ததும் மனசுல இருந்ததெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு கொஞ்ச நேரம் அழணும் போல இருக்கு. நான் உன் தோளில சாஞ்சிக்கவா என கேட்டவள் அவன் பதிலை எதிர்பாராமல் அவன் தோளில் சாய்ந்து கதறி அழ ஆரம்பித்தாள். அவளின் காதலை எதிர்பார்த்து வந்த எனக்கு இது பேரதிர்ச்சி. காதலையும் தாண்டிய ஒருவித உணர்ச்சி அது. அவள் அழுது ஓயும் வரை பொறுமையாக இருந்தவன் மெதுவாக அவளின் தோளை தட்டி தள்ளி அமர வைத்தான். ரதி, நான் ஒன்னு சொன்னா கேப்பியா? இதுவரை உன் நம்பர் என்கிட்ட இல்லை, நானும் கேட்கல, நீயும் கொடுக்கல. ஆனா எனக்கு உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஒன்னு தோணும், நீ எனக்கானவள்னு. என்னோட போலீஸ் ஸ்டேஷன் வா, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதை வச்சு ஈஸியாக டிவோர்ஸ் மூவ் பண்ணலாம். எனக்கு நிறைய லாயர்ஸோட பழக்கம் இருக்கு. சீக்கிரமா விவாகரத்து வாங்கிடலாம். அப்புறமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னும் 2 நாள்ல நான் பெங்களூர் போகணும். நீ என்னோட வந்துடு. உன்னை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன். சரியா? அவசரம் வேணாம், மெதுவா யோசிச்சு நாளைக்கு வந்து எனக்கு பதில் சொல்லு. இதோ இது என்னோட வீட்டு அட்ரஸ் என்று சொன்னவன் டேபிள் மீது ஒரு விசிட்டிங் கார்டை வைத்துவிட்டு அவளின் பதிலை எதிர்பாராமல் வீடு வீடுவென சென்று விட்டான். தனது சகோதரி வந்ததும் நடந்தவை அனைத்தையும் அவளிடம் ஒப்புவிக்க அவள் அதிர்ச்சியில் உறைந்தாள். நீ என்ன பண்ண போற? நாளை கதிரை பார்க்க போறியா? பாரு ரதி, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரியா வராது. சொன்னா கேளு என எவ்வளவு சொல்லியும் கேட்காது கிளம்பி விட்டாள் இன்று காலை.
காலையிலேயே அவளின் வரவை எதிர்பார்க்காத கதிரோ சந்தோஷத்தில் கத்தியே விட்டான். ரதி, என்ன முடிவெடுத்திருக்க? என் ஃப்ரெண்டு மூலமா உனக்காக ஒரு ஹாஸ்டல் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அங்கே ஃபுல் சேஃப்டி. நீ அங்கே தங்கிக்கோ, வேலைக்கெல்லாம் போக வேணாம். இன்னும் 3 மாசத்துக்கு எப்படியாவது உனக்கு டிவோர்ஸ் வாங்கிடலாம். நான் அதுக்குள்ள பெங்களூர்ல வீடு பார்த்து எல்லாம் செட் பண்ணிட்டு உன்னை வந்து கூட்டிட்டு போறேன். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படாத சரியா என கதிர் படபடவென்று பேசி கொண்டு போக பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ரதியோ இயல்பாக அவனின் மொபைல் போனை எடுத்து அவளுடைய நம்பரை அதில் சேவ் செய்தவள் பின்பு, இன்றைக்கு ஈவினிங் ட்ரெயின்ல போறீங்களா இல்லை என்றால் ஃப்ளைட்டா? ஃப்ளைட். அங்க போனதும் என்னை மறந்துட மாட்டீங்கல்ல என அவன் கண்களை பார்த்து கேட்டாள். உன்னை எப்படி என்னால் மறக்க முடியும் கதிர்? எனக்கு கடவுள் 4 வருஷத்துக்கு முன்னாடியே கணவர் அப்படிங்கிற ஒரு உறவை கொடுத்துட்டாரு. கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு என்னால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஆனா பாரு, இந்த பொல்லாத கடவுள் ஒரு நல்ல நண்பனை கொடுக்க 26 வருஷமா காத்திருக்க வச்சுட்டாரு. என்னோட கல்யாண வாழ்க்கையில பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? என் பிரச்சனையே என்னால் யார்கிட்டையும் சொல்ல முடியாதது தான். என்னைக்கு நான் உன்கிட்ட சொல்லி அழுதேனோ அப்பவே என் மனசு அழுத்தம் எல்லாம் போயிடுச்சு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சிட்டான் அப்படித்தான் எனக்கு தோணுச்சு. உன்னால எனக்கு ஒரு நல்ல நண்பனா இருக்க முடியுமா? எப்படி உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்ததுன்னு தெரியல. அப்படி ஒரு எண்ணத்தை உங்க மனசுல உருவாக்க நான் காரணமா இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் சகோதரியின் வாழ்க்கை முக்கியம், என் குடும்பத்தின் கௌரவம் முக்கியம். ஒரு நல்ல தோழனாக என்னோடு கடைசி வரை பயணம் செய்வீங்களா? எனக்கு ஒரு மிஸ் கால் கொடுங்க. All the best. அவனின் கண்களை பார்த்து சொன்னவள் அவனின் பதிலை கேளாது வீடு வந்து சேர்ந்தாள். ஆயிற்று ஒரு வாரம். பெங்களூர் வந்த கதிருக்கு எல்லாம் வெறுமை. ஏனோ ரதியின் மீது மதிப்பு கூடியதே தவிர குறையவில்லை. நட்பைத்தானே கேட்டாள் என யோசித்தவன் அவளின் எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அவளின் பெயர் போட்ட ஒரு குறுஞ்செய்தி அனுப்ப அடுத்த நிமிடத்தில் ஒரு புகைப்படம். அவளிடத்திலிருந்து தன் கணவருடன் நெருக்கமானதொரு செல்ஃபி. அந்த புகைப்படத்தை பார்த்தவன் அவளை மட்டும் பெரிதுபடுத்தி காண கண்களிலிருந்து கருமையும் உதடு கிழிசலும் இல்லை. கன்னத்தில் இருந்த காயத்தின் வடு மட்டும் காய்ந்து காணப்பட்டது. புதிதாக இடது கன்னத்தில் ஒரு நகைக்குழி. சிறிது நேரம் அதையே உற்று பார்த்தவன் மகிழ்ச்சி என ரிப்ளை செய்தவன், இதுபோல் ரதிகள் வாழும் வரை ஆண் கர்வம் அழியாதடி முட்டாள் பெண்ணே என நினைத்தபடி அவனின் பணியை செய்ய கிளம்பினான்.